வரும் 2025ஆம் ஆண்டில் 24 நாட்கள் அரசு விடுமுறை தினங்கள் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஆண்டுதோறும் தமிழக அரசின் சார்பில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் அரசு விடுமுறை நாட்கள் தவிர இதர பொது விடுமுறை தினங்கள் அறிவிக்கப்படும். அந்த வகையில் அடுத்த 2025ஆம் ஆண்டுக்கான பொது விடுமுறை தினங்கள் தொடர்பான அறிவிப்பு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் வரும் 2025ஆம் ஆண்டுக்கான பொது விடுமுறை நாட்கள் பட்டியலில் 24 நாட்கள் விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அரசின் அனைத்து பொதுத்துறை நிறுவனங்கள், கழகங்கள், வாரியங்களுக்கும் இந்த பொது விடுமுறை பொருந்தும் என்றும், இந்த பட்டியலில் ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டு முதல் பொங்கல் பண்டிகை, திருவள்ளுவர் தினம் உள்ளிட்டவை பொது விடுமுறையாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.